மாநிலங்களின் யூனியனாக இருக்கின்ற பல்வேறு நாடுகளுக்கும் இருக்கின்ற ஒரு நெருக்கடி என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு சில மாநிலங்கள் சென்ட்ரல் கவர்னன்ஸினால் எப்போதுமே புறக்கணிக்கப்படுகின்றதாக இருக்கும். குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாகவும் ஆபத்துள்ள திட்டங்கள் பல கொண்டு வரப்படுகின்ற ஒரு மாநிலமாகவும் இருப்பது பல்வேறு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களுடைய காலம் காலமான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதே போலதான் கனடாவை பொறுத்தவரையிலே அல்பர்டா மாநிலமானது அமெரிக்க எல்லையோரமாக இருக்கின்ற போதிலும் அதிகமாக கனேடிய பெடரல் கவர்மெண்டினால் வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு மாநிலமாக இருக்கின்றது என்பது அந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்களினுடைய குற்றச்சாட்டாக இருப்பது வழமை. குறிப்பாக ஒட்டுமொத்த கனடாவும் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்பிய போது அல்பர்டா மட்டும் சற்றே பின்னகர்ந்திருந்தது. குறிப்பாக கனடாவினுடைய எண்ணெய் ஏற்றுமதிகளை அமெரிக்காவிற்கு மட்டுப்படுத்த போகிறோம் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக பெடரல் கவர்மெண்ட் முடிவெடுத்த போது அல்பர்டா சற்று திணறித்தான் போனது. ஏன் அப்படி என்று சொன்னால் அல்பர்டாவினுடைய பெரும்பாலான வருமானம் எண்ணெய் ஏற்றுமதியில் தான் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் அல்பர்டா மாகாணமானது தற்போது ஒரு புதிய திக் திக் அறிவித்தலை கொடுத்திருக்கின்றது. அல்பர்டா முதல்வர் டேனியல் சிமித்தினுடைய மார்ச் மாத அறிவிப்பை பார்த்தோமாக இருந்தால், வரவிருக்கின்ற பெடரல் தேர்தலிலே வெற்றி பெறுகின்ற தலைவர் 6 மாதங்களுக்குள்ளாக கனேடிய எரிசக்தி தொழிலுக்கு ஏற்றது போல கொள்கைகளை மாற்றாவிட்டால் முன்னெப்போதும் இல்லாத அளவிலே தேசிய ஒற்றுமைக்கு பெரும் நெருக்கடி ஏற்படும் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதை ஒரு எச்சரிக்கையாக பார்க்கலாமா அல்லது அச்சுறுத்தலாக பார்க்கலாமா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் முழுக்க முழுக்க மறைமுகமாக நீங்கள் தம்முடைய மாகாணத்திற்கு சாதகமான கொள்கைகளை கொண்டு வராவிட்டால் பிரிந்து விடுவோம் என்பதைத்தான் அவர்கள் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் என்கிறது அரசியல் அவதானிகளினுடைய கருத்து. இதை இன்னும் வலு சேர்ப்பது போல தொடர்ச்சியாக விடயங்களை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, இதற்கு முன்பு ஜனவரியிலே சிமித் அமெரிக்காவின் புளோரிடாவுக்கு சென்று அப்போதைய புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தார். அப்போது கனடாவினுடைய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் பிற முதல்வர்களுடன் இணைந்து அமெரிக்காவுடனான வர்த்தக போரை எதிர்கொள்ளும் அறிக்கையில் கையெழுத்திடுவதற்கும் அவர் மறுத்திருந்தார். இதனால் அவரை ஒரு தேச துரோகி என்று பல விமர்சகர்கள் கடுமையாக தாக்கியிருந்தார்கள். ஆனால் சிமித் தான் கனடாவினுடைய நலனுக்காக செயற்படுவதாக உறுதியாக கூறினார். இந்த வாரம் சிமித் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்தார். அதாவது what next எனப்படுகின்ற குழுவை அமைத்து பெடரல் தேர்தலுக்கு பின்னர் அல்பர்டா மக்களினுடைய அரசியல் மனநிலைமையை ஆராயவும் பிரிவினை குறித்த வாக்கெடுப்பு கேள்விகளை சேகரிக்கவும் அவர் திட்டமிட்டிருக்கின்றார். தற்போது பார்த்தோமாக இருந்தார், கிரேட்டர் அல்பர்டா எகெயின் எனப்படுகின்ற வகையிலே தொப்பிகள் கூட விற்கப்பட தொடங்கி இருக்கின்றது. ஏறக்குறைய 5ல் 1 அல்பர்டா குடியிருப்பாளர்கள் கனேடிய பெடரல் கவர்மெண்டினுடைய நிலைப்பாட்டிற்கு எதிர்ப்பு மனநிலையுடன் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தற்போதைய தேர்தல் பிரச்சாரத்திலே மார்க் கர்னி தலைமையிலான லிபரல் கட்சியானது ட்ரம்பினுடைய உலகளாவிய வர்த்தக போர் மற்றும் கனேடிய அமெரிக்க இணைப்பு அச்சுறுத்தலின் காரணமாக போட்டியிலே முன்னணியில் இருக்கின்றது. இது அல்பர்டாவிலே பெரும் அதிருப்தியை கொடுத்திருக்கின்றது. ரிஃபார்ம் கட்சியினுடைய நிறுவனர் Preston Marning the Globe and Mail பத்திரிகைக்கு வழங்கியிருக்கின்ற செவியிலே பார்த்தோமாக இருந்தால், லிபரல்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கனேடிய ஒற்றுமை சிதையும் என்று எச்சரித்திருந்தார். அதேபோல மேற்கு கனேடியர்களின் முக்கிய பிரச்சினைகளை லிபரல் கட்சிகள் இதுவரை காலமும் புறக்கணித்துள்ளது என்றும், கர்னியினுடைய தலைமையில் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றால் மேற்கு பிரிவினைக்கு அது வழிவகுக்கும் என்றும் நேரடியான ஒரு கருத்தை அவர் எழுதியிருப்பது இந்த பிரிவினை ஏற்பட போகிறதா என்கின்ற ஒரு கேள்வியை உருவாக்கி இருக்கின்றது. குறிப்பாக மத்திய மற்றும் அட்லாண்டிக் கனடாவிலே இருக்கின்ற வாக்காளர்கள் கர்னிக்கு வாக்களிப்பது கனடாவின் பிளவுக்கு வாக்களிப்பதாகும் என்று அவர் கூறுகிறார். அல்பர்டாவினுடைய இந்த பிரிவினை உணர்வை பொறுத்தவரையிலே நேயர்களே, இது பல ஆண்டுகளாகவே இருந்து வருகின்றது. 2019 இதற்கான பேச்சுவார்த்தைகளை பல சிறு சிறு கட்சிகளும் தொடங்கி இருந்தது. அல்பர்டாவிலே ட்ரம்பினுடைய கனடாவை இணைப்பேன் என்கின்ற பேச்சை பார்த்தோமாக இருந்தால் சுதந்திரத்தை விரும்புகின்ற வாக்காளர்களை மேலும் தற்போது தூண்டியிருக்கின்றது. பிரபல கருத்து கணிப்பாளரான ஜெனாட் பிரவுன் இது தொடர்பிலே கூறுகையிலே பார்த்தோமாக இருந்தால் ஒவ்வொரு 5 அல்பர்டா மக்களில் ஒருவர் இந்த பிரிவினையை ஆதரிப்பதாக பல ஆய்வுகளை மேற்கோள் காட்டி கூறுகிறார். ஆனால் இந்த இயக்கம் அதிக பேசு பொருட்களை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட இதுவரை பெரிதாக வளரவில்லை என்றுதான் அவர் கருதுகிறார். மேலும் சிமித்தை பொறுத்தவரையிலே அமெரிக்க குடியரசுக் கட்சியினருடன் நட்பு பாராட்டி அல்பர்டாவின் ஏற்றுமதியை ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். இதை மார்னிங்கும் ஆதரிக்கின்றார். குறிப்பாக தான் பிரிவினையை ஆதரிக்கவில்லை, ஆனால் அல்பர்டா கனடாவை விட்டு ஒருபோதும் வெளியேறாது, ஆனால் மக்களினுடைய கருத்தை கேட்பதற்காக வாக்கெடுப்பு நடத்துகிற உரிமை அல்பர்டாவுக்கு இருக்கிறது. ஆகவே சரியான முறையிலே மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற கட்சி தலைமைகள் அல்பர்டாவினுடைய இந்த எரிசக்திதார் பிரச்சினைகளை ஒரு ஒழுங்குமுறைமைக்குள் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக கனடா பிளவுபடுவதை தவிர்க்க முடியாது என்கிறார்கள் விடயமறிந்தவர்கள். பிளவுபடுகின்ற போது அவர்கள் தனி நாடாக வருவதற்கு வாய்ப்பில்லை, பெரும்பாலும் அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ளப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. நேயர்கள் இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.